Hi friends, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வரவேற்கிறோம், உங்களை வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென். எல்லாம் சொல்லுங்க, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்.
நீங்க திக்கற்ற நிலைமையில இல்ல, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார்.
ஆமென். எஸ், இருக்கிறார்.
ஸோ பிசாசு சொல்ற பயத்தையோ சூழ்நிலை நிமித்தமா வருகிற சில பயமான காரியங்களையோ நீங்க நம்பி அவ்வளவுதான் என் வாழ்க்கை ஒண்ணுமில்லாம போயிடும் நினைக்க வேண்டாம். கர்த்தர் உங்களோட கூட இருந்து உங்களுக்கு ஜெயத்தை தருவார்.
பெரிய காரியங்களை செய்வார்.
ஆமென். இந்த லிங்கை காப்பி பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு அனுப்புங்க.
ஆமென், ஆமென்.
Now let's go to the word of God.
பிரியமானவர்களே, இந்த வாரம் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை என்னன்னா, உங்களுடைய பலவீனத்துல அவர் பராக்கிரமசாலியாக இறங்கி வருவார். யார் யார் என்னென்ன பலவீனத்தோடு இணைந்திருக்கிறீங்க என்று கர்த்தர் அறிந்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் அதை பார்க்கிறார். ஒருவேளை வியாதியில இருக்கலாம், இல்ல பணம் என்ற பலவீனத்துல இருக்கலாம், இல்லாட்டி மனிதர்களுடைய நிந்தனை சொற்களினால இருதயம் உடைக்கப்பட்ட ஒரு பலவீனத்துல இருக்கலாம், இல்லாட்டி தொடர்ந்து தோல்வி உங்களுடைய காரியங்களையும் உங்களுடைய கோர்ட் கேஸ்லையும் நீங்க பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனா உங்களுடைய பலவீனத்துல கர்த்தர் இந்த வாரம் என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார்னா, பராக்கிரமசாலியாக ஏசப்பா இறங்கி வர போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, ஆண்டவரே நீங்க தான் என்னுடைய பலவீனத்துல எனக்கு பராக்கிரமசாலி.
ஆண்டவரே, நீங்க தான் என்னுடைய பலவீனத்துல எனக்கு பராக்கிரமசாலி.
ஆமாங்க, அவர் உங்களுக்காக இறங்கி வர போகிறாரு. உங்களுக்காக அவர் கிரியை செய்ய போகிறாரு. உங்களுக்காக அவர் காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார்.
ஆமென்.
சொல்லுங்க, காரியத்தை கைகூடி வர பண்ணுவார்.
காரியங்களை கைகூடி வர பண்ணுவார்.
உங்க சிச்சுவேஷன் மாறுங்க.
எஸ்.
கர்த்தரால மாற்ற முடியாதது என்று எதுவுமே இல்லை. இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களுக்கு சொல்றாரு, மகனே மகளே, என்னால உன் காரியத்தை மாத்த முடியாதுன்னு நினைக்கிறியா?
ஆமென்.
உனக்காக நான் யாவையும் மாற்றி போட போகிறேன்.
ஆமென்.
உனக்காக நான் சூழ்நிலைகளை தலைகீழாய் மாற்ற போகிறேன்.
Thank you, Father.
ஆமென். வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், கர்த்தர் சியோனுடைய சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறதை போல இருக்குமா. கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை திருப்புவாருங்க. இன்னைக்கு நீங்க போய்கொண்டிருக்கிற பிரச்சனை என்பது கர்த்தர் அறிந்திருக்கிறார். அதை கர்த்தர் திருப்ப போகிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, எல்லாம் மாற போகிறது.
எல்லாம் மாற போகிறது.
எரேமியா 39ஆம் அதிகாரத்துல வேதம் சொல்லுகிறது 17வது வசனம், ஆனால் அந்நாளிலே உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்னன்னா பாஸ்டர், எரேமியாவை கொண்டு போய் சிறைச்சாலையில, சிஸ்டர்ன் என்று ஆங்கிலத்தில் வருகிறது, அதாவது ஒரு துறவு, ஒரு பாதாள அறை மாதிரி.
வீட்டுக்குள்ள இருக்க தண்ணி தொட்டி மாதிரி, பட் சின்ன தொட்டி அது.
ஆமா பாஸ்டர், ஆமா, ரொம்ப சின்ன தொட்டி. அங்க வெறும் சவுண்டும் லைட்டா ஒரு வெளிச்சம் மட்டும் தான் போக, வேற எதுவுமே அங்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு இடத்துல கொண்டு போய் எரேமியாவை போட்ட பொழுது எரேமியாவுக்கு உதவி செய்யும்படியாக எத்தியோப்பியனாகிய ஒருத்தனை கர்த்தர் அனுப்புறாரு. அந்த எத்தியோப்பியனுடைய பெயர் என்னன்னா எபேத் மெலேக் என்று வருகிறது. பாத்தீங்களாங்க, நாடு விட்டு நாடு வந்து ஒருத்தனை உதவி செய்யும்படியாக எரேமியாவுக்கு கர்த்தர் அனுப்பினார் என்றால், இன்றைக்கு உங்களை விடுவிக்கும்படியாக உதவி செய்யும்படியாக கர்த்தர் மனுஷ உதவிகளை எழுப்புவார்.
Thank you, Jesus.
நீங்க எந்த சூழ்நிலையில இப்ப பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு தெரியல, ஆனா எங்கிருந்து வேணாலும் உங்களை தூக்கி எடுக்க கர்த்தரால முடியுங்க.
Amen. Thank you,
சிங்க கெபியில இருந்தாலும் சிங்கத்தின் வாயை கட்டி உங்களை வெளியே எடுக்க கர்த்தரால முடியும்.
Amen.
அக்கினி சூளைக்குள்ள நீங்க போனாலும் உங்களோடு கூட நடந்து உங்க முடி கூட கருகாம புகை வாசனை உங்க மேல அணுகாம உங்களை பாதுகாக்க கர்த்தரால முடியும்.
Thank you, Jesus.
ஆமென். சிறைச்சாலைக்குள்ள இருந்தாலும் உங்களை தூக்கி எடுக்க கர்த்தரால முடியும். சொல்லுங்க, இன்றைக்கு என்னை தூக்கி எடுக்க கர்த்தர் மனுஷ உதவிகளை அனுப்ப போகிறார்.
Amen. இன்றைக்கு என்னை தூக்கி எடுக்க கர்த்தர் மனுஷ உதவிகள் அனுப்ப போகிறார்.
எரேமியாவுடைய வாழ்க்கை முடிந்தது என்று நினைத்துட்டு இருந்தார் பாஸ்டர். ஆனா ஒரு நேரம் வந்ததுங்க, எத்தியோப்பியனாகிய எபேத் மெலேக் என்கிற ஒரு மனிதனை கர்த்தர் அனுப்பினார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு தேடி அனுப்புகிற நேரம் வந்து விட்டது. சொல்லுங்க, helpers will locate me.
Helpers will locate me.
Helpers will locate me.
உதவி செய்கிற மனிதர்கள் என்னை தேடி வருவார்கள்.
உதவி செய்யற மனிதர்களை நீங்க தேடி போக வேண்டாங்க, உங்களை தேடி கர்த்தர் அனுப்புவார். உங்க குடும்பத்தை உடைச்சவங்களை இத்தனை நாள் நீங்க பார்த்திருக்கலாம்.
ஆமென்.
ஆனா உங்களை பற்றி உங்க கணவர் கிட்ட நல்லது சொல்லும்படியாக, உங்களை பற்றி உங்க மனைவி கிட்ட நல்ல காரியங்களை சொல்லும்படியாக கர்த்தர் மனிதர்களை அனுப்புவார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, divine helpers will locate me.
தெய்வீக உதவியாளர்கள் என்னை தேடி வருவார்கள்.
என்ன நடந்தது தெரியுமாங்க? 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் வேதம் இப்படியாக சொல்லுகிறது. உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 15 6வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். இங்க இப்படிதாங்க என்ன நடக்குதுன்னா, thank you Jesus, hallelujah. 2 Samuel 15:6, இந்த பிரகாரமாக அப்சலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். தாவீத எப்படியாவது முடிச்சு கட்டணும்னு இந்த அப்சலோம் வந்து பயங்கரமா வேலை செய்யறாரு பாஸ்டர். என்ன பண்றாருன்னா, ஹெல்பர்ஸ், தாவீதுக்கு உதவி செய்கிற அத்தனை மனிதர்களையும் தன் வசமாக அப்சலோம் திருப்பிக் கொள்கிறார், கவர்ந்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா ஒண்ணு செய்ய முடியல. என்ன செய்ய முடியல தெரியுமாங்க? உன்னதமான தேவனுடைய தயவை அப்சலோமுக்கு மேலாக திருப்ப முடியல. ஏன்னா கரம், தேவனுடைய உன்னதமான கரம், மகிமையின் கரம் தாவீது மேல இருந்தபடியினால் எத்தனை உதவி செய்யற மனிதர்களை அவருக்கு அப்சலோமுக்கு விரோதமாக இழுத்தாலும் கர்த்தர் இவர் சார்பில் இறங்கி வந்தாரு. இன்னைக்கு அதுதாங்க, உங்களை விடுவிக்கும்படியாக ஹெல்பர்ஸ் எல்லாம் உங்களை விட்டு போற மாதிரி இருக்கலாம்.
ஆமென்.
ஆனா இன்றைக்கு கர்த்தர் என்ன செய்ய போறாருன்னா, கர்த்தர் உங்களை தேடி அனுப்ப போகிறாரு.
ஜீசஸ்.
ஆர்டர்ஸ் உங்களை விட்டு போன மாதிரி இருக்கலாம், ஆனா உங்களை விடுவிக்கும்படியாக, உங்களை பாதுகாக்கும்படியாக உங்களை தேடி வந்த ஆர்டர்ஸ கர்த்தர் திரும்ப உங்களிடத்துல அனுப்புவாரு. உங்களுக்கு நன்மை செய்யற, பணம் கொடுக்கிற, உங்களுக்கு வியாபாரத்தை கொடுக்கிற மனிதர்கள், கஸ்டமர்ஸ் உங்களை விட்டு தூரமா ஓடி போலாங்க. ஆனா கர்த்தர் என்ன செய்வாரு தெரியுமா? உங்க மேல கர்த்தருடைய கரம் இருக்கிறபடியினால் தூரமா போன அத்தனை ஹெல்பர்ஸையும் உங்களை தேடி கர்த்தர் கொண்டு வருவார். ஆமென். சொல்லுங்க, தூரத்திலிருந்து கொண்டு வருவார்.
ஹல்லேலூயா. தூரத்திலிருந்து கொண்டு வருவார்.
ஏசாயால கூட ஒரு வசனம் இருக்கு, தூரத்தில் உன் கண்களை ஏறெடுத்து பார், தூரத்திலிருந்து உன் குமாரர்களும் குமாரத்திகளும் ஓடி வருகிறார்கள். கர்த்தர் கொண்டு வருவாருங்க.
ஆமென்.
மனுஷன் என்னை விட்டு ஓடுற ஆண்டவரே, எனக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு என்னை தப்பா பேசுற ஆண்டவரேன்னு சொல்லி நீங்க வேதனைப்படலாம். எனக்கு உதவி செய்யறேன்னு சொன்னவங்க கடைசி நிமிஷத்துல என்னை கைவிட்டுட்டாங்க பாஸ்டர்னு நீங்க சொல்லி வேதனைப்படலாம். பிரியமான என் குடும்பத்தாரே, உங்களுக்கு உதவி செய்யும்படியாக கர்த்தர் சில ஆட்களை ஏவி அனுப்ப போகிறாரு.
Yes, I believe in Jesus' name.
உங்களை உயர்த்தும்படியாக கர்த்தர் அனுப்ப போகிறாரு. ஆமென்.
Amen.
ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாமா? நன்றி ஏசப்பா.
Yes. நன்றி ஏசப்பா.
ஆமாங்க, உங்களை பற்றி அவதூறா பேசுவதற்கு இந்த உலகமே எழும்புனாலும் உங்க சார்புல நின்று பேசுவதற்கு இயேசு பரலோகத்தை அனுப்புவாரு. உலகம் உனக்கு விரோதமா ஆயிரம் செய்யலாம், ஆனா பரலோகம் உங்க சார்பில் இருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். சொல்லுங்க, என்னுடைய பலவீனத்துல கர்த்தர் பராக்கிரமசாலியாக இறங்கி வருவார்.
ஆமென். என்னுடைய பலவீனத்துல கர்த்தர் பராக்கிரமசாலியாக இறங்கி வருவார்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவாருங்க. வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், 2 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9வது வசனம் என்ன நடந்தது தெரியுமாங்க? அப்சலோம் தாவீதின் சேவகருக்கு எதிர்பட்டான். அப்சலோம் கோவேறு கழுதையின் மேல் ஏறி வரும்போது அந்த கோவேறு கழுதை சன்னல் பின்னலான ஒரு பெரிய கர்வாலி மரத்தின் கீழ் வந்ததினால் அவருடைய தலை கர்வாலி மரத்துல சிக்கினது. பாத்தீங்களா பிரியமானவர்களே, விரோதமாய் எழும்பி ஹெல்பர்ஸ் எல்லாம் கூட்டிட்டு ஓடுறாரு. தேசத்தையே அப்சலோம் தன்வசமாய் திருப்பினாரு. ஆனா கர்த்தருடைய கிருபையின் கரம், நன்மையான கரம் தாவீதின் மேல இருந்தபடியினால் கர்த்தர் தாவீதை விடல.
ஆமென்.
விரோதமாய் எழும்புகிற மனிதர்களை கர்த்தர் அடக்கினார். இன்னைக்கு நான் சொல்றேங்க, உங்களுக்கு விரோதமா யார் எழும்புறாங்க என்று எனக்கு தெரியல, ஆனா கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
எஸ்.
மகனே, மகளே, உன் குடும்பத்தை கெடுக்கிற, உன் வியாபாரத்தை கெடுக்கிற, உன் லாபங்களை கெடுக்கிற, உன் ஊழியத்தை கெடுக்கிற மனிதர்களை God will stop them today. Amen. Comment பண்ணுங்க, my God will stop the destroyers.
amen. என்னை அழிக்கிறவர்களை கர்த்தர் தடுத்து நிறுத்துவார்.
My God will stop the destroyers.
என் தேவன் என்னை அழிக்கிறவர்களை தடுத்து நிறுத்துவார்.
ஆமாங்க, கர்த்தர் என்ன பண்ணி கொண்டிருக்கிறாரு? உங்களை எதிர்க்கிற, உங்களை அழிக்கிற மனிதர்களை தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறாரு.
எஸ்.
இந்த காலை வேளையில இந்த பலவீனத்தை தாங்கும்படியாக கர்த்தர் இறங்கி கொண்டிருக்கிறாருங்க.
ஆமென். Yes.
இரண்டாவதாக உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். அதே எரேமியா 39:14 அந்நாளில் உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவது இல்லை. கர்த்தர் உங்களை டெஸ்ட்ராயர்ஸ் கையில ஒப்பு கொடுக்க மாட்டாருங்க.
Amen. Yes. Thank you, Lord.
பில்லி சூனிய மந்திர கையில கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டாரு.
Thank you.
உங்களை அழிக்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்கள் கிட்ட கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டாரு. உங்க லாபத்தை கெடுக்க வேண்டும் என்று நினைக்கிற மனிதர்களிடத்துல கர்த்தர் ஒப்பு கொடுக்க மாட்டாரு. உங்க ஆர்டர்ஸ தன்வசமாய் திருப்பிக் கொள்ளுகிற மனிதர்கள் கிட்ட கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார். ஏன்னா நீங்க கர்த்தருடைய செல்ல பிள்ளை என்பதை மறந்து விடாதீர்கள்.
Amen. Thank you, Jesus.
கர்த்தருடைய குமாரன் குமாரத்தி என்பதை மறந்து விடாதீர்கள். எங்க வாழ்க்கையில அநேக காரியங்கள் நாங்க பார்த்திருக்கோம் இல்லைங்களா பாஸ்டர்?
Amen.
ஊழியத்துல எத்தனை காரியங்கள் விரோதமா நின்றாலும் கர்த்தர் சார்பில் நின்னபடியினால் ஒரு தீமைக்கும் கர்த்தர் எங்களுக்கு இடம் கொடுக்கலங்க.
Yes.
ஒருத்தருடைய கைகளில கூட நாங்க மடிந்து விழுவதற்கு கர்த்தர் இடம் கொடுக்கல. இன்னைக்கு நாங்க ரெண்டு பேரும் ஜீவனுள்ள சாட்சியை உங்களுக்கு முன்பாக சொல்லுகிறோம். மகனே, மகளே, என் குடும்பத்தாரே, நீங்க அழிந்து போவதற்கு கர்த்தர் உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார்.
நீங்க அழிந்து போக கூடாது என்பதற்காக தான் தன்னையே அவர் மரணத்துல ஒப்பு கொடுத்தார். தன்னையே அழிக்கும்படியாக அவர் ஜீவ பலியாக அவர் சிலுவையில அவரையே ஒப்பு கொடுத்திருக்க நீங்க அழிஞ்சு போக கர்த்தர் விடமாட்டார். ஆமென் சொல்லுங்க. நான் அழிஞ்சு போக கர்த்தர் விடமாட்டார்.
நான் அழிந்து போக கர்த்தர் விடமாட்டார்.
என் லாபத்தை கெடுக்க கர்த்தர் விடமாட்டார்.
என் லாபத்தை கெடுக்க கர்த்தர் விடமாட்டார்.
என் வியாபாரத்தை கெடுக்க கர்த்தர் விடமாட்டார்.
என் வியாபாரத்தை கெடுக்க கர்த்தர் விடமாட்டார்.
இன்னைக்கு லட்சங்களை சம்பாதிக்கிறது கர்த்தர் வந்து தடுத்து நிறுத்த மாட்டார்.
எனக்கு வருகிற நன்மை கர்த்தர் தடுத்து நிறுத்த மாட்டார்.
ஆமாங்க, இன்னைக்கு என்ன நன்மையை கர்த்தர் பரலோகத்துல திட்டம் போட்டு உங்களுக்காக எழுதி வைத்திருக்கிறாரோ அந்த திட்டத்தை செம்மையும் நேர்த்தியுமாய் கர்த்தர் செய்து முடிப்பார்.
Yes. Thank you, Lord.
God will not leave you. கர்த்தர் உங்களை எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்க மாட்டார், உங்களை ஒப்பு கொடுக்கவும் மாட்டார்.
Amen.
ஆமென். நன்றி ஆண்டவரேன்னு சொல்லலாமா?
நன்றி டாடி.
அடுத்ததாக பிரியமானவர்களே, உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். திரும்பவும் சொல்றாரு பாஸ்டர், தப்புவிப்பேன், அதுக்கு பிற்பாடு ஒப்பு கொடுக்க மாட்டேன். மூன்றாவதாக கர்த்தர் உங்களை விடுவிப்பார். ஆமென்.
Amen.
எந்த மனுஷனோட பிடியில சிக்கி கிடக்குறீங்க, எந்த டிப்ரெஷன்ல நீங்க சிக்கி கிடக்குறீங்க, எந்த ஸ்ட்ரெஸ்ல சிக்கி கிடக்குறீங்கன்னு எனக்கு தெரியல, இல்ல எந்த எண்ணத்துல குடும்பத்துல இது ஒரு டார்ச்சராவே இருக்கு சிஸ்டர்னு சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கர்த்தர் சொல்கிறார், மகளே உன்னை நான் விடுவிப்பேன், மகனே உன்னை விடுவிப்பேன்.
Amen. Amen.
Especially கர்த்தர் இன்னைக்கு குடும்பங்களுக்கு சொல்லுகிறாரு, உங்களுடைய சந்தேகங்கள்ல இருந்து கர்த்தர் விடுதலையாக்க போகிறார், உங்களுடைய போராட்டத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்க போகிறாரு, உங்க சண்டைகள்ல இருந்து இந்த குடும்பத்திற்குள்ளாக தேவையான ஈகோல இருந்து கர்த்தர் விடுதலையாக்க போகிறார்.
Amen. Amen.
ஆமென்.
Yes.
Comment பண்ணலாமா? Deliverance, deliverance, deliverance.
விடுதலை, விடுதலை, விடுதலை,
திரும்ப என்னோடு சொல்லுங்க. வீட்டுல இருந்தீங்கன்னா நீங்க எங்க இருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்களோ அந்த இடத்துல இருந்து சத்தமா சொல்லுங்க, டெலிவரன்ஸ், டெலிவரன்ஸ், டெலிவரன்ஸ்.
விடுதலை, விடுதலை, விடுதலை இயேசுவின் நாமத்தில்.
இப்படிதான் எரேமியாவை தூக்கி எடுத்தாங்க பாஸ்டர். எந்த மாதிரி இடம்னா நான் சொன்ன உங்களுக்கு ஆரம்பத்திலேயே இக்கட்டான ஒரு நிலைமை, இனி இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே வர முடியாது, சாவுதான் முடிவு, சந்தேகம் தான் முடிவு, செத்தரலாம் போல இருக்கு. அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்ததாங்க எபேத் மெலேக் என்கிற ஒரு மனிதனை கர்த்தர் அனுப்பி எரேமியாவை தூக்குனார், விடுவித்தார். எபேத் மெலேக் என்ற எபிரேய பெயருக்கு என்ன அர்த்தம்னா சர்வன்ட் ஆஃப் the king, ராஜாவின் சேவகர். யாரு தெரியுமாங்க உங்களுடைய ராஜாவுடைய சேவகர்? தேவ தூதர்கள். உங்களுக்காக தன்னுடைய சேவகர்களை, ஹோஸ்ட்ஸ் அனுப்பி, சேனைகளை அனுப்பி கர்த்தர் உங்களை விடுதலையாக்கும்படியாக, தூக்கி எடுக்கும்படியாக அவர் வேலை செய்ய போகிறார். ஆமென்.
ஆமென்.
சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 18வது வசனத்துல வேதம் சொல்லுகிறது பாஸ்டர், கர்த்தருக்கு பயப்படுகிறவனை கர்த்தர் மரணத்துக்கு விலக்கி பாதுகாப்பார். இன்னைக்கு கர்த்தர் உங்களுடைய மரணத்திலிருந்து உங்களை விலக்க போகிறாருங்க. சூசைட் பண்ணிக்கலான்ற எண்ணம் வந்துகிட்டே இருக்கா? இந்த குடும்பத்திலிருந்து பிரிஞ்சு போயிடலான்ற ஒரு எண்ணம் வந்துகிட்டே இருக்கா? என்னால மேல வர முடியாதுன்ற ஒரு எண்ணம் உங்களை அழக்கழித்து கொண்டிருக்கிறதா? கர்த்தர் உங்களை தூக்கி எடுக்க போகிறார்.
Thank you, Jesus.
சொல்லுங்க, அவர் என்னை தூக்கி எடுப்பார், அவர் என்னை தூக்கி எடுப்பார்.
அவர் என்னை தூக்கி எடுப்பார். அவர் என்னை தூக்கி எடுப்பார்.
My God will lift me up.
என் ஆண்டவர் என்னை தூக்கி எடுப்பார்.
உங்களை கர்த்தர் தூக்கி எடுப்பாருங்க.
இன்னைக்கு போய்கொண்டிருக்கிற நிலைமையில நீங்க வெளியே வரதான் போறீங்க. நான்காவதாக கர்த்தர் சொல்லுகிறார், நீ பட்டயத்துக்கு இரையாவதில்லை, நீ என்னை நம்பினபடியால் உன் பிராணனை நான் விடுவித்து காப்பேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார்.
ஹல்லேலூயா.
எந்த குவாலிட்டியும் கர்த்தர் கேட்கலங்க, எந்த தகுதியும் கர்த்தர் கேட்கல. ஒன்னே ஒண்ணு, இந்த காலை வேளையில இந்த ஃபெய்த் கிளினிக்ல இணைந்திருக்கிற அன்பு குடும்பத்தாரை உங்களை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், மகளே நீ என்னை நம்புறியா? நீ என்னை நம்புறியா? இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னை தூக்கி எடுப்பேன் நம்புறியா? இந்த குடும்ப பிரச்சனையிலிருந்து உன்னை தூக்கி எடுப்பேன் நம்புறியா?
ஆமென்.
இந்த கோர்ட் கேஸ்ல இருந்து உன்னை ஒப்பு கொடுக்காம உன்னை தூக்கி எடுப்பேன் நீ நம்புறியா? இந்த இன்டர்வியூல நீ ஜெயிக்கும்படியாக உன்னை நான் கொண்டு போக போறேன் நீ நம்புறியா? கர்த்தர் உங்களை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிறாரு. நீங்க நம்புவீர்கள் என்றால் கர்த்தர் உங்களை விடுவிப்பார், உங்களை ஒப்பு கொடுக்க மாட்டார், உங்களை தப்புவிப்பார். நீங்கள் சாட்சியாக நிற்க போகிறீர்கள். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, Lord I believe in you.
ஆண்டவரே உம்மை நம்புகிறேன்.
எஸ்தர் புஸ்தகத்துல இப்படிதான் பாஸ்டர் நடந்தது. எஸ்தர் 5ஆம் அதிகாரம் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன்.
ஹல்லேலூயா. ஆண்டவரே நான் உம்மை நம்புகிறேன்.
ஆமென். ஆண்டவரே உம்மை நம்புகிறேன். எஸ்தர் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல இங்க மொர்தெகாய்க்காக ஸ்பெஷல் தூக்கு மரத்தை செய்யறாங்க. மொர்தெகாய்க்காக ஒரு ஸ்பெஷல் பட்டயத்தையே செய்யறாங்க பாஸ்டர். அப்பொழுது அவன் மனைவியாகிய சீரேஷும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து 50 முழ உயரமான ஒரு தூக்கு மரம் செய்யப்பட வேண்டும். ஸ்பெஷல் பட்டயம், ஸ்பெஷல் சட்டத்தை போடுறாங்க. என்னன்னா தூக்கு மரம். இது வரைக்கும் யாருக்குமே அவ்வளவு ஒரு உயரமானது செஞ்சதில்ல.
ஏன்னா அவன் சாகிறதை எல்லாருமே பார்க்கணும்.
எஸ்,
உங்க வாழ்க்கையில பிசாசு என்ன நினைக்கிறான்? நீங்க அவமானப்படுறத ஊரே பார்க்கணும், குடும்பமே பார்க்கணும்.
ஆமா pastor. Yes,
நீங்க கடன்ல போறது, உங்க வியாபாரம் கெட்டு போக போறது, உங்களுடைய குடும்ப வாழ்க்கை அழிஞ்சு போகிறத ஊரே பார்க்கணும், குடும்பமே பார்க்கணும்னு, தெருவே பார்க்கணும் பிசாசு திட்டம் போடுறானா? இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட பேசுகிறார்.
hallelujah, hallelujah, yes,
ஆமென். அவன் நினைச்சத கர்த்தர் பார்க்க விட மாட்டார். கர்த்தர் நினைத்ததை கர்த்தர் உங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக, குடும்பங்களுக்கு முன்பாக, உறவினர்களுக்கு முன்பாக கர்த்தர் பார்க்க வைக்க போகிறார்.
amen, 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 amen.
ஆமென்.
Especially உங்க டெஸ்ட்ராயர்ஸ் முன்பாக உங்களை உயர்த்தி கர்த்தர் பார்க்க வைக்க போகிறார்.
ஆமென்.
ஆமென். சொல்லுங்க, அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது.
கர்த்தர் செய்ய நினைத்தது தடைப்படாது.
இந்த பிப்ரவரி மாசம் உங்களுக்கு என்ன செய்யணும்னு கர்த்தர் திட்டமிட்டு இருக்கிறாரோ, எந்த பிசினஸ் வரணும்னு கர்த்தர் திட்டமிட்டு இருக்கிறாரோ, அதை தடையில்லாமல் கர்த்தர் உங்களிடத்துல கொண்டு வருகிற ஒரு அபிஷேகத்தை இப்ப கட்டவிழ்த்து கொண்டிருக்கிறார். ஆமென்.
ஆமென்.
சொல்லுங்க, I receive the anointing.
அபிஷேகத்தை பெற்றுக் கொள்கிறேன்.
இங்க அப்படிதான் 50 முழ தூக்கு மரத்தை செஞ்சு மொர்தெகாயை பார்த்து பரியாசம் பண்ணுகிறாங்க பாஸ்டர். யாரு தெரியுமா? ஆமான் மாத்திரம் இல்ல, ஆமானுடைய சிநேகிதர்கள், ஆமானுடைய மனைவி, அத்தனை பேரும் வெயிட்டிங் ஃபார் the டே. எந்த டேக்காக காத்திருந்தாங்கன்னா, எப்ப மொர்தெகாயை கொண்டு வந்து அந்த தூக்கு மரத்துல போடுவாங்க, அப்போ அந்த பட்டணம் முழுவதையும் கூட செய்து கை கொட்டி சிரிக்க வைக்கலாம் என்று காத்து கொண்டிருந்தார்கள். ஆனா கர்த்தர் கிளைமேக்ஸ திருப்பினாரு. கர்த்தர் என்ன செய்தார் தெரியுமாங்க? மொர்தெகாய் ஜெபிக்க ஆரம்பித்த பொழுது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். எஸ்தர் 7ஆம் அதிகாரம் 10வது வசனம். அப்படியே ஆமான் மொர்தெகாய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானையே தூக்கி போட்டார்கள்.
ஹல்லேலூயா.
ஆமென். எந்த பட்டயம் உங்களை வீழ்த்த வேண்டும் என்று பிசாசு இன்னைக்கு கிரியேட் பண்ணிருக்கிறானோ, உருவாக்கி இருக்கிறானோ, கர்த்தர் சொல்றாரு, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். ஆமென்.
ஆமென் இயேசுவின் நாமத்தினால்.
It will not prosper. உங்களுக்கு விரோதமா எழும்புகிற எந்த பட்டயமா இருந்தாலும் ஒண்ணு புரிந்து கொள்ளுங்க, அந்த பட்டயம் உங்களுக்கு விரோதமா செய்யப்பட்டது அல்ல.
ஆமென் இயேசுவின் நாமத்தினால்.
உங்களை தூக்கி போட வேண்டும் என்று நினைத்த அசுத்த ஆவிகளுக்கும் மனிதர்களுக்காக செய்யப்பட்ட பட்டயம்.
ஆமென்.
ஆமென். உங்க பிசினஸ கெடுக்கிறாங்களா? உங்க வியாபாரத்தை கெடுக்கிறாங்களா? உங்க லாபத்தை கெடுக்கிறாங்களா? உங்க குடும்பத்தை கெடுக்கிறாங்களா? இந்த பட்டயம் உங்களுக்காக உண்டாக்கப்பட்டது அல்ல. சொல்லுங்க, இந்த பட்டயம் எனக்காக உண்டாக்கப்பட்டது அல்ல.
இந்த பட்டயம் எனக்காக உண்டாக்கப்பட்டதல்ல, என்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்த அசுத்த ஆவிகளுக்கும் மனிதர்களுக்கும் உண்டாக்கப்பட்ட பட்டயம்.
என்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்த அசுத்த ஆவிகளுக்கும் மனிதர்களுக்கும் உண்டாக்கப்பட்ட பட்டயம். அதே தூக்கு மரத்துல கொண்டு போய் ஆமான போட்டாங்க. இதாங்க கர்த்தர் இந்த காலை வேளையில பேசுறாரு. நீங்க கர்த்தரை நம்பினீர்கள் என்றால் இந்த பிப்ரவரி மாதம் கர்த்தர் உங்களுக்கு என்று செய்ய வேண்டியதை நிச்சயமாய் செய்து முடிப்பார்.
ஆமென், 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 ஆமென்.
கடைசியாய் சொல்லி முடிப்போம். கர்த்தர் என்னை தப்புவிப்பார், கர்த்தர் என்னை விடுவிப்பார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார், கர்த்தரை நான் நம்புகிறேன்.
கர்த்தர் என்னை தப்புவிப்பார், கர்த்தர் என்னை விடுவிப்பார், கர்த்தர் என்னை பாதுகாப்பார். நான் கர்த்தரை நம்புகிறேன்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஹல்லேலூயா.
ஹalleluya. Yes, thank you Jesus.
ஆண்டவர், யாரெல்லாம் என் ஜனங்க ஐயோ எனக்கு விரோதமா பேசுறாங்களே, எனக்கு விரோதமா கிரியை செய்யறாங்களே, எனக்கு விரோதமா காரியங்கள் நடக்குது, என் வியாபாரம் அழிஞ்சு போயிருமா, இனி என் குடும்பத்துல அந்த செல்வாக்கு வராதா, ஒரு காலத்துல நல்ல பெரிய கொடி கட்டி ஓடின ஒரு பிசினஸ் பண்ணனே, இன்னைக்கு எல்லாம் ஒண்ணுமில்லாம போயிருமான்னு பயத்துல இருக்க கூட நீங்க பேசிருக்கீங்கப்பா.
Yes Raja. Yes, நீங்க பேசியிருக்கீங்கப்பா.
நீங்க தப்பு வைப்பீங்க, விடுவிப்பீங்க, பாதுகாப்பீங்க. ஏன்னா நாங்க உண்மையே நம்புகிறோம்.
நம்புகிறோம். ஆமென், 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 ஆமென்.
உண்மையை நம்புகிற ஜனங்களை இயேசுவின் நாமத்தில் இந்த 3 ஆசீர்வாதங்கள் உங்க வாழ்க்கையில நடப்பதாக. நீங்க அவங்களை தப்பு வச்சிருங்கப்பா. எல்லா பிசாசின் வலைகளுக்கு, ஆண்டவர் எல்லா பிசாசுடைய தீய கிரியைகளுக்கு தப்பு வச்சிடுங்க.
ஆண்டவரே தப்புவீங்க, ஆண்டவரே தப்புவீங்க, தப்புவீங்க.
ஆண்டவர் நீங்க அவங்கள பாதுகாத்துடுங்க, நீங்க அவங்கள உயர்த்துங்க.
ஆமென், ஆமென் அப்பா, ஆமென்.
ஆண்டவரே சோத்திரம், எரேமியாக்கு மனிதர்களை அனுப்புனது போல என் சகோதர சகோதரிக்கு அவர்களுடைய குடும்பத்துக்காக, வியாபாரத்துக்காக, எதிர்காலங்களுக்காக, பிள்ளைகளுக்காக இயேசுவின் நாமத்தினாலே மனிதர்கள் வருவார்களாக, உதவி செய்கிற மனிதர்கள் வருவார்களாக.
ஷகாலா பரகலா பரா. ஆமென். ஆமென். வருவார்களாக இயேசுவின் நாமத்தினால்.
இன்னைக்கு இருக்கிற போராட்டங்கள் அவங்களை விட்டு விலகட்டும், இன்னைக்கு இருக்கிற சூழ்ச்சிகள் அவங்களை விட்டு விலகட்டும். ஆமாப்பா, மனுஷங்க சூழ்ச்சிகள் செய்யும் போது கர்த்தர் அற்புதங்களை செய்வீரப்பா.
ஆமென், ஆமென்.
மனிதர்கள் எங்களை அற்பமா எண்ணும் பொழுது கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களையாய் செய்து குவிக்க போறீங்கப்பா.
ராஜா அற்புதங்களாய் செய்வீர் ஆண்டவரே.
எங்க ஜனங்க மேலாக வரட்டும், miracle rain வருவதா, ஒரு அற்புத மழை எங்க ஜனங்க வாழ்க்கையில வரட்டும்.
Yes, I receive it, I receive, I receive it in the name of Jesus. Amen, amen.
யாரெல்லாம் வியாதியோட பலவீனத்தோட இருக்காங்களோ இந்த நிமிஷம் அவங்க வாழ்க்கையில அவங்க சரீரத்துல சுகம் உண்டாக வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
Amen, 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 amen.
பலவீனங்கள் மாறட்டும். எங்க ஜனங்களை உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்.
ரபலக ரப ஷகலா.
ரத்த கோட்டைகளை மறித்து பாதுகாத்துக்கிறோம்.
ஆமா ராஜா.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.
பிரியமானவர்களே, முக்கியமான ஒரு அறிவிப்பு சொல்லுகிறோம். நாளை காலையில 11:30 மணிக்கு இது B2B ஃபேமிலின்ற YouTube சேனல்ல உங்களுக்கு விடுதலை ஜெபம் லைவ்ல நடக்கும். சிட்டி சர்ச்லையும் நடக்கும். கோவை மாவட்டத்தில் இருக்கவங்க நேரா வாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில எல்லா பிசாசினுடைய தந்திரங்களை, பிசாசுடைய சூழ்ச்சிகளிலிருந்து உங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை தரப்போகிறார்.
Amen.
அந்த வசனத்தை கேட்கும் பொழுது அந்த பிரசன்னத்தை பெற்றுக்கொண்டு உங்க வாழ்க்கையில நீங்க விடுதலைகளை அனுபவிப்பீர்கள்.
Amen, amen, amen.
ஆமென். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யான விடுதலை.
மெய்யான விடுதலை.
ஆமென்.
ஆமென்.
டூப்ளிகேட் விடுதலை கிடையாது, மெய்யான விடுதலை கர்த்தர் நிச்சயமா நாளைக்கு தரப்போகிறார்.
எஸ், மெய்யான விடுதலை.
வாங்க, பெற்றுக்கொள்ளுங்க.
Coming Sunday.
அப்புறம் இன்னொரு அறிவிப்பு, மிக முக்கியமான அறிவிப்பு. வருகிற ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிலிருந்து சாயங்காலம் 4 மணி வரைக்கும் நமக்கு குடும்ப ஆசீர்வாத கூடுகை நடைபெறுகிறது. ஆமென். எஸ், B2B சபையில குடும்ப ஆசீர்வாத கூடுகை நடைபெறுகிறது. பிற மாநிலங்களிலிருந்து பார்க்கறவங்க, பிற ஊர்ல இருந்து பார்க்கறவங்க, நீங்க எல்லாரும் அன்போடன் வரவேற்கிறோம். குடும்பமா வந்துருங்க. திருமணத்துக்குள்ளாக கிரியை செய்கிற பிசாசை நம்ம வசனத்தின் மூலியமாக உங்களுக்கு வெளிச்சங்களை கொடுத்து அந்த பிசாசுகளை துரத்தி நம்ம ஜெபிக்க போகிறோம், வசனத்தை போதிக்க போகிறோம். உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸிங்கா இருக்கும். So morning 9 to evening 4 o'clock அவர் உங்க வாழ்க்கையில பெரிய பிளெஸிங்கா இருக்கும். ஏன்னா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க குடும்பமா வந்துருங்க.
Amen, amen.
உங்க குடும்பத்தின் மேலாக ஹஸ்பண்ட்னா எப்படி இருக்கணும், ஒய்ஃப்னா எப்படி இருக்கணும், அப்போ இந்த மாதிரி நிறைய காரியத்தை நான் போதிக்க போகிறோம். உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்க போகுது. எஸ், ஆமென்.
Yes, amen.
So நீங்க குடும்பமா மனைவியும் புருஷனும் இணைஞ்சிட்டீங்கனாலே உங்க வியாபாரம், உங்க பிசினஸ் காரியம் எல்லாம் அப்படியே வேற லெவல்ல உயர்வுக்குள்ளாக வந்துடும். ஏன்னா கர்த்தர் எப்பவுமே உங்களை குறிச்சு மேலான திட்டங்களை தான் வச்சிருக்கிறார்.
Amen.
பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு பெருசா அவ்வளவு பெரிய திட்டங்களை வச்சிருக்காரு. எனவே நீங்க எல்லாம் வந்துருங்க, பெரிய காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த சண்டே காலையில 9 மணிலிருந்து 4 மணி வரைக்கும் B2B HQ நடக்கும். உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
அழைக்கிறோம்.
ஆமென்.
Yes, amen.
You are blessed.
You are blessed.
Bye bye.
Bye bye.